ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, விஜய்க்கு வந்து shooting நேற்றுக்கு இருந்துச்சு, கண்டினியூஸாக shooting போகுதா, அப்கமிங் shooting இருக்கா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க. விஜய் இன்னும் Chennai யில் தான் இருக்காரா அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேற்றுக்கு ஒரு நாள் தான் ஷூட்டு, நேற்றையோட shooting வந்து முடிஞ்சிருச்சு, ஸ்கெடியூல் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்னென்னு தெரியல. ஆக்சுவலாக நேற்று ஒரு நாள் ஷூட்காக தான் விஜய் வந்து Chennai யே வந்திருக்காரு. சென்னை வந்து அந்த ஒரு நாள் ஷூட்டை வந்து நடிச்சு கொடுத்துட்டு நேற்றுக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காரு போல இருக்கு. ஒரு நாள் ஷூட்காக விஜய் வந்து சென்னை வந்திருக்காரா, என்னடா இது? அது அப் அப்போது வந்து அது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு episode அப்படின்னு நம்மளுக்கே புரியும் புரியும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு episode வந்து அந்த ஷூட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதுதான் ஒரு நாளுக்கு அவர் வந்து இங்கே வந்துட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் வர எபிசோட்ஸ் எல்லாம் வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இது மிடில் வர வர வரப்போகிற ஒரு episode, அதை வந்து ஷூட் பண்ணாமல் ஹோல்ட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து விஜய் வந்து வர வச்சு அந்த ஷூட் வந்து நேற்றுக்கு நடந்திருக்கு. ஃபைனலாக அந்த ஷூட் எல்லாமே முடிஞ்சு விஜயும் கிளம்பிட்டாரு. இன்றைக்கெல்லாம் shooting கிடையாதுங்க, ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம், மேபி எண்டில் வந்து மந்த் எண்டில் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஸ்கெடியூல், இல்லை ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போமே.